الله.
அல்லாஹ் அவரது வாழ்விலும் அறிவிலும் அபிவிருத்தி கொடுக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸல்லல்லாஹு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பார்ந்தவர்களே, வார வாரம் நடைபெறக்கூடிய இந்த வகுப்பிலே முதலாவதாக ஒரு நிகழ்ச்சியும், அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு முஸ்லிமும் அறிந்து கொள்ள வேண்டிய சில விடயங்கள் என்ற தலைப்பிலே சில விடயங்களை பார்த்து வருகிறோம். அந்த வகையிலே அகீதாவுடைய அடிப்படை கோட்பாடு சம்பந்தமாக இஸ்லாத்துடைய கடமைகள் ஐந்து. அதில் முதலாவதாக சாட்சி சொல்வது, தொழுகையை நிலைநாட்டுவது போன்ற விடயங்களை எல்லாம் பார்த்து வந்தோம். இன்று இரண்டாவது பகுதியான அர்கானுல் ஈமான், அதாவது நம்பிக்கை கொள்ள வேண்டிய விடயங்கள், ஈமான் கொள்ள வேண்டிய விடயங்கள். முதலாவது ஈமான், விசுவாசம் என்றால் என்ன என்று பார்ப்போமானால், அதற்குரிய வரைவிலக்கணமாக உள்ளத்தால் உறுதி கொள்வது, நாவால் மொழிவது, உடல் உறுப்புகளினால் அதனை செயல்படுத்துவது. ஈமான் என்பது வழிபடுவதனூடாக அதிகரிக்கும், பாவத்தின் மூலமாக குறையும். சுருக்கமாக ஈமான் என்பது உள்ளத்தால் உறுதி கொண்டு, நாவால் மொழிந்து, உடல் உறுப்புகளினால் செயல்படுத்துவதோடு ஈமான் என்பது வழிபடுவதனூடாக ஈமானுடைய தரம் அதிகரித்துக் கொண்டே இருக்கும், பாவம் செய்வதனூடாக ஈமானுடைய தரம் குறைந்து கொண்டே போகும். இதனை சுருக்கமான வரைவிலக்கணமாக கொள்ளலாம். இந்த ஈமான் என்பது, இறை விசுவாசம் என்பது வணக்கங்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு ஒரு முக்கியமான நிபந்தனை. எவ்வாறு இணை வைத்தலும் இறை நிராகரிப்பும் நமது வழிபாடுகளை எல்லாம் வணக்கங்களை எல்லாம் பாழாக்கி அழித்து விடுமோ, அதே போன்றுதான் இந்த இறை விசுவாசம் இல்லாத வணக்கங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. உதாரணமாக வுது இல்லாமல் ஒரு மனிதன் தொழுகை நிறைவேற்றினால் அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அதே போன்றுதான் ஈமான் இல்லாமல், இறை விசுவாசம் இல்லாமல் செய்யக்கூடிய எந்த வணக்கமும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அல் குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா அன்-நிசா நூத்தி இருபத்தி நாலாவது வசனத்திலே கூறும்போது, ஒரு ஆண் அல்லது பெண் யார் நல்ல சாலிஹான அமல்கள் செய்கிறார்களோ, வஹுவ முஃமினுன், அவர் ஈமானுடன் இறை விசுவாசத்துடன் இருக்கின்ற நிலையில் ஒரு ஆண் ஒரு பெண் நல்லமல்கள் செய்கின்ற போது அவர்களை பற்றி அல் குர்ஆன் இவ்வாறு கூறுகிறது. ஃபஉலாயிக யத்குலூனல் ஜன்னah, அவர்கள் சுவர்க்கத்திலே நுழைவார்கள். வலா யுதுலமூன நகீரா, ஒரு அற்ப அளவேனும் அவர்கள் அநியாயம் இழைக்கப்பட மாட்டார்கள். இங்கே நல்லமல்கள் என்பதை இறை விசுவாசத்துடன் இணைத்து கூறியிருப்பதை நாம் காணலாம். எனவே இறை விசுவாசம் என்பது வணக்கம் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு இன்றியமையாத ஒரு நிபந்தனையாக இருப்பதை இதனூடாக காணலாம். அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இறை விசுவாசத்தை கூறிய அதே நேரத்திலே அதற்கு மாற்றமாக இருக்கக்கூடிய இணை வைப்பு, ஷிர்க் எப்போது வணக்கத்துடன் கலக்கப்படுகிறதோ அப்போது அந்த வணக்கம் எல்லாம் செல்லா காசாக ஏற்றுக்கொள்ளப்படாத பெருமதியற்ற ஒன்றாக மாறிவிடும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறும்போது, உங்களுக்கு வஹி மூலமாக அறிவித்தோம், அதே போன்று உங்களுக்கு முன்னிருந்தவர்களுக்கும் வஹி மூலமாக அறிவித்தோம். லஇன் அஷ்ரக்த லயஹ்பதன்ன அமலுக, இணை வைத்தால் உங்களுடைய அமல் பாழாகிவிடும், அழிந்துவிடும். வல தகூனன்ன மினல் காசிரீன், நீங்கள் நஷ்டவாளர்களாக ஆகிவிடுவீர்கள் என்று இணை வைப்பை பற்றி எச்சரிக்கை செய்து வணக்கங்கள் எல்லாம் பாழாகிவிடும், அழிந்துவிடும் என்பதை பற்றி அல் குர்ஆனிலே அல்லாஹ் இவ்வாறு குறிப்பிடுகின்றார். இந்த ஈமானுடைய கடமைகளை பார்க்கின்ற போது ஈமானுடைய கடமைகள் எத்தனை? நம்பிக்கை கொள்ள வேண்டிய விஷயங்கள் எத்தனை? அதாவது இஸ்லாத்துடைய கடமைகள் ஐந்துன்னு பார்த்திருக்கிறோம். பொதுவாக நாம் ஈமானுடைய கடமை என்று சொல்லுவோம், அல்லது நம்பிக்கைக்குரிய விடயங்கள் எத்தனை இருக்குது? ஆறு. அதுல முதலாவது என்ன?
அல்லாஹ்வை
அல்லாஹ்வை நம்புவது, மாஷா அல்லாஹ். இரண்டாவது
அவருடைய தூதரை
மலக்குமார்களை நம்புவது. மூணாவது
வேதங்களை
வேதங்களை நம்புவது, மாஷா அல்லாஹ். நாலாவது
மறுமை மறுமை நாளில்
மறுமை நாளை
ஓகே மறுமை நாளை நம்புவது. ஐந்தாவது
சொர்க்க நரகம்.
தூதர்கள் மீது
தூதர்களை நம்புவது. ஆறாவது
நன்மை தீமை
நன்மை தீமைகள் எனும் அந்த விதியை கதா கதை நம்புவது. ஒரு ஓர்டர் படி நாம் பார்ப்போம் என்றால், ஆமந்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆகிரி வல் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி மின் அல்லாஹ் தஆலான்னு சொல்லி நாம சிறு வயதில பாடமாக்கியிருப்போம். சில வேளை தமிழ்ல சொல்லும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு, அப்படித்தானே? ஆனா எல்லாருக்கும் பாடம். ஆனா கட்டாயமாக ஒவ்வொன்றா தெரிய வேண்டிய விஷயம். அப்ப ஈமானுடைய கடமை ஆறு. அதில் முதலாவது அல்லாஹ்வை கொண்டு விசுவாசம் கொள்வது. அல்லாஹ்வை கொண்டு விசுவாசம் கொள்வது. இந்த அல்லாஹ்வை பற்றிய இந்த விசுவாசம் மூன்று நிலையில இருக்குது, மூன்று வகை என்று சொல்லலாம், அல்லது மூன்று கர்மங்கள். முதலாவது அல் ஈமானு பிருபூபியத்திஹி, அதாவது தௌஹீத் அர் ருபூபியா. இரண்டாவதாக தௌஹீத் அல் உலூஹியா. மூன்றாவது தௌஹீத் அதாவது அல் அஸ்மா வ சிஃபாத்.
இந்த அல்லாஹ்வை பற்றிய ஈமான் கொள்கின்ற விடயத்திலே முதலாவது அல்லாஹுக்கு ருபூபியா, படைத்து பரிபாலித்தல், அதாவது அல்லாஹ்வுடைய செயல்கள் மூலமாக அல்லாஹ்வை ஒருமைப்படுத்த வேண்டும். அல்லாஹ்வுடைய செயல்கள் மூலமாக அல்லாஹ் ஒருமைப்படுத்த வேண்டும். உதாரணமாக படைத்தல், உணவளித்தல், உயிர்ப்பித்தல், மரணிக்க செய்தல், இவைகளில் அல்லாஹ்வை ஒருமை ஒருமைப்படுத்த வேண்டும். இதில் யாரும் பங்காளிகளோ கூட்டாளிகளோ கிடையாது என்பதில் உறுதியாக இருக்க வேண்டும். எனவே படைப்பாளன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் கிடையாது. உணவளிப்பவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் கிடையாது. உயிர்ப்பிப்பவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் கிடையாது. மரணிக்க செய்பவனும் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் கிடையாது. இந்த பிரபஞ்சத்திலே ஏதாவது ஒரு நிகழ்வு ஏற்படுவதாக இருந்தால் அதுவும் அல்லாஹுடைய அந்த வல்லமையினால், சக்தியினால் தான் நடக்கும் என்பதை நாம் விசுவாசம் கொள்ள வேண்டும். பொதுவாக இந்த அல்லாஹுடைய செயல்கள் மூலமாக அல்லாஹை ஒருமைப்படுத்துவது, செயல்கள் மூலமாக அல்லாஹை நம்புவது என்பதை பற்றி பொதுவாக படைப்பினங்கள் யாரும் மறுக்கவில்லை, அனைவரும் ஏற்றுக்கொண்டார்கள். சில கர்வம் கொண்டவர்களை தவிர. அதுவும் கூட ஈமானுடன் சம்பந்தப்படாத ஒரு விடயமாக இருக்கலாம். உதாரணமாக ஃபிரௌன். ஃபிரௌன் என்ன சொன்னான்? ஃபகால அன ரப்புக்குமுல் அஅலா, எல்லா ரப்பை விட உயர்ந்த ரப்பு யாரு? நான் தான் என்று வாதிட்டான். ஆனா இது சில வேளை அகீதாவுடன் சம்பந்தப்படாவிட்டாலும் கூட மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே கூறும்போது, அதாவது இந்த வானங்கள் பூமியுடைய ரப் அந்த அல்லாஹ் தான் அவர்களுக்கு அனைத்தையும் இறக்கி வைத்தான், சான்றுகளை கொடுத்தான். ஆனால் ஃபிரௌனோ வஇன்னி லஅதுன்னுக யா ஃபிர்அவுனு மஸ்பூரா, அதாவது அந்த ஃபிரௌன் இதெல்லாம் அவனுக்கு தெரியும், யாரால் இறக்கப்பட்டது, எல்லா செய்தியும் இருந்தும், ஆனால் அவன் அழைக்கப்படக்கூடியவனாக ஆகிவிட்டான் அவனுடைய செயலின் காரணமாக, கர்வத்தின் காரணமாக. வஜஹது பிஹா வஸ்தைகனத்ஹா அன்ஃபுசுஹும் ஸுல்மன் வ உலுவா, அவன் கர்வத்தின் காரணமாக மறுத்தான், அநியாயம் அகம்பாவத்தின் காரணமாகத்தான் அவைகளை மறுத்தான் என்று அல்லாஹ் கூறுகிறான். ஆனா இயற்கைன்னு தெரியும், என்னை விட ஒருவன் இருக்கின்றான் என்ற செய்தி இருந்தும் அகம்பாவத்தின் காரணமாக அதனை மறுத்ததாக குர்ஆன் கூறுகிறது. எனவே பொதுவாக நாம் இந்த படைக்கப்பட்ட படைப்பினங்களை நாம் பார்ப்போமானால் இதனை உருவாக்கி ஒருவன் இருக்க வேண்டும் என்று அனைவரும் நம்ப வேண்டும். வெறுமனே ஒன்று தானாக உருவாக மாட்டாது. ஏதாவது ஒன்று இருந்தால் அதனை உருவாக்கியவன் அல்லது அதனை உருவமைத்தவன் ஒருவன் இருக்க வேண்டும் என்பதை புத்தியுள்ள ஒவ்வொருவரும் உணர்வார்கள். ஏதாவது ஒரு நிகழ்வுகள் நடந்துவிட்டால் உலகத்திலே அதனை ஏற்படுத்திய ஒருவன் இருக்க வேண்டும். இவ்வாறாக இந்த உலகத்தை படைத்து பிரபஞ்சத்துடைய இந்த நடைமுறை எவ்வளவு நுட்பமாகவும் எவ்வளவு நேர்த்தியாகவும் இருக்கின்றது என்பதை நாம் பார்க்கின்ற போதோ அதனை நிர்வாகம் செய்யக்கூடிய ஒருவன் இருக்கின்றான் என்பதை இயற்கையிலே நமக்கு உணர்த்தக்கூடியதாக இருக்கு. அந்த நேர்த்திக்கு சொந்தக்காரன் தான் அல்லாஹு ரப்புல் ஆலமீன். இந்த உலகத்தை படைத்து ஆட்சி செய்கின்ற அல்லாஹ் தான் இந்த நிர்வாகத்துக்கு சொந்தக்காரனாக இருக்கிறான். இதனை பற்றி அல் குர்ஆன் இவ்வாறு கேட்கின்றது. அம் ஹுலிகு மின் கைரி ஷைஇன் அம் ஹுமுல் காலிகூன். இந்த படைப்பினங்கள் சும்மா, அதாவது ஒன்றுமில்லாமல் படைக்கப்பட்டதா அல்லது அவர்கள் தான் படைத்தார்களா என்று ஒரு கேள்வியாக அல்லாஹ் கேட்கின்றார். வானங்கள் பூமியை அவர்கள் படைத்தார்களா என்று கேள்வியாக கேட்டுவிட்டு பல் லா யூகினூன், அவர்கள் உறுதி கொள்ள மாட்டார்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. பொதுவாக இந்த அல்லாஹ்வுடைய செயல்கள் சார்ந்த இந்த ருபூபியாவை அனைவரும் ஏற்றுக்கொண்டார்கள் என்பதை வரலாறுகளில் நாம் காணலாம். இறை நிராகரிப்பாளர்களை தவிர்த்து இணை வைக்கக்கூடியவர்கள் கூட இந்த ருபூபியாவை ஏற்றுக்கொண்டார்கள். எந்த அளவுக்கு என்றால், அவர்கள் வணக்கம் செலுத்துவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவன் என்ற விடயத்திலே அவர்கள் இணை வைத்தாலும் கூட படைத்தவன் அல்லாஹ், உணவளிப்பவன் அல்லாஹ், மரணிக்க செய்பவன் அல்லாஹ் என்பதிலே அவர்கள் ஒன்றுபட்டார்கள். அதனை இறை விசுவாசம் கொண்டார்கள். ஆனால் வணக்கத்திலே இணை வைத்ததன் காரணமாக இந்த இறை விசுவாசம் செயலற்றதாக பயனற்றதாக மாறிவிடும். இதன் காரணமாகத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ருபூபியா அல்லாஹ்வுடைய செயலை ஏற்றுக்கொண்டவர்களுடன் போராடினார்கள், யுத்தம் செய்தார்கள். காரணம், அவர்கள் வணக்கத்திலே அல்லாஹ் இணை வைத்தார்கள் என்பதன் காரணமாக ருபூபியாவை ஏற்றுக்கொண்டு சிலைகளை கடவுள்களாக ஏற்றுக்கொண்டார்கள் அல்லது கற்களை கடவுள்களாக ஏற்றுக்கொண்டார்கள். எனவே வணக்கத்திலே இணை வைத்ததன் காரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு எதிராக போரிட்டார்கள். எனவே இந்த ருபூபியா என்பது அல்லாஹுடைய செயல்கள் மூலமாக அல்லாஹை ஒருமைப்படுத்துவது, படைத்தல், உணவளித்தல், மரணிக்கச் செய்தல், உயிர்ப்பித்தல் போன்றவைகளில் அல்லாஹ் தனித்துவமானவனாக இருக்கிறான். இரண்டாவது பகுதி அல் ஈமானு பி உலூஹிய்யா, அதாவது வணக்கம் செய்யப்படுவதற்கு வணக்கத்துக்கு உரித்தானவன் அல்லாஹ் ஒருவன் என்பதை நிறுவ வேண்டும். உதாரணமாக உண்மையாக வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை.
அவன்தான் தகுதியானவன். அந்த வணக்கத்தை நாம் உள்ளத்தால் அன்பு கொண்டு வணக்கத்தை மகிமைப்படுத்தி அல்லாஹ்வுக்கு பணிவுடன் நிறைவேற்ற வேண்டும். நீதான் எஜமான், நாம் அடிமை என்பதை வணக்கத்தின் மூலமாக முன்வைப்பதுதான் இந்த தௌஹீதுல் உலூஹியாவாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறும்போது வ இலாஹுக்கும் இலாஹும் வாஹித், உங்களுடைய அதாவது வணக்கம் செலுத்தப்படுவதற்கு தகுதியான கடவுள் இலா ஒருவனாக இருக்கிறான். லா இலாஹ இல்லாஹு, அவனை தவிர வேறு யாரும் இல்லை, அவன் அர் ரஹ்மான் ரஹீமாக இருக்கின்றான் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. எனவே இந்த வணக்கம் செலுத்துவதிலே அல்லாஹ்வை தவிர்த்து எந்த வணக்கத்தை பிறருக்கு நிறைவேற்றினாலும் அந்த வணக்கம் நிராகரிக்கப்பட்டது, ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ذَلِكَ بِأَنَّ اللَّهَ هُوَ الْحَقُّ, அல்லாஹ் தான் உண்மையானவன். وَأَنَّ مَا يَدْعُونَ مِنْ دُونِهِ هُوَ الْبَاطِلُ, அவனை தவிர அது பிரார்த்தனையாக இருக்கலாம், வணக்கமாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அது பாத்தில், தவறானது, நிராகரிக்கப்பட்டது, ஏற்றுக்கொள்ளப்படாதது என்பதை அல் குர்ஆன் கூறுகிறது. இதன் காரணமாகத்தான் இந்த வணக்கத்தை அல்லாஹ்வுக்கு தனித்துவமாக நிறைவேற்ற வேண்டும் என்பதை சொல்வதற்காகத்தான் நூஹ் நபி முதல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை அனைவருமாக சொன்னது, மக்களுக்கு போதித்தது வணக்கத்தின் மூலமா அல்லாஹ்வை ஒருமைப்படுத்த வேண்டும் என்றார் இந்த வார்த்தையை தான். இதற்கு மாற்றமாக யாரெல்லாம் செயல்படுகிறார்களோ அந்த வணக்கங்கள் உதவி தேடுவதாக இருக்கலாம், அல்லது ஆபத்தில் அல்லாஹ்வை தேடுவதாக இருக்கலாம். அல்லாஹ்வை தவிர்த்து வேறு யாரிடமாவது தேடினால் இவைகள் வணக்கத்திலே இணை வைத்ததாக கருதப்பட்டு அவைகள் நிராகரிக்கப்படும். எனவே இந்த இதற்கு ஆதாரமாக நாம் கொள்வதென்றால், உதாரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கே உரிய அந்த தெய்வீக தன்மையில் வணக்கம் அவனுக்குத்தான் சொந்தம் என்பதில் வேறு யாரும் பங்கு கொள்ள மாட்டார். ஏனென்றால் அல்லாஹ்வை தவிர உள்ளவைகள் அனைத்தும் படைக்கப்பட்டது. படைக்கப்பட்ட என்ற ஒரு வார்த்தை வரும் என்றால் எதனையும் அவர்கள் உருவாக்க மாட்டார்கள். படைக்கப்பட்டவர் படைக்க மாட்டார். அவர் எந்த நன்மையையும் ஏற்படுத்தவும் மாட்டார், எந்த தீங்கையும் தடுத்து விடவும் மாட்டார், யாரையும் உயிர்ப்பிக்கவும் முடியாது, மரணிக்கச் செய்யவும் முடியாது, மரணித்தவர்களை எழுப்பவும் முடியாது. இதனை அல் குர்ஆன் தெளிவாக கூறுகிறது. எனவே படைக்கப்பட்டது என்றால் படைப்பாளனுக்குரிய எல்லா பண்புகளை விட்டும் அவர்கள் என்ன செய்து விடுவார்கள், வெளியேறி விடுவார்கள் என்பதை இதனூடாக புரிந்து கொள்ளலாம். இரண்டாவதாக நாம் இதற்கு ஆதாரமாக கொள்ளக்கூடியதுதான், முஷ்ரிக்கீன்கள், இணை வைக்கக்கூடியவர்கள், அல்லாஹ் தான் படைப்பாளன், அல்லாஹ் தான் இந்த பிரபஞ்சத்தை நிர்வாகம் செய்யக்கூடியவன் என்பதை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் அந்த வணக்கம் செலுத்துவதிலே அவர்கள் கோட்டை விட்டு விட்டார்கள். வணக்கத்திலே நண்பனாக, கூட்டாளியாக, இணையாக வேறு ஒருவரை ஆக்கிக் கொண்டார்கள். அல் குர்ஆன் தெளிவாக கூறுகிறது, அவர்களிடத்திலே நபியை நீங்கள் சொல்லுங்கள், லிமனில் அருது வமன் ஃபீஹா, பூமியும் பூமியில் உள்ளவைகளும் யாருக்கு என்று கேளுங்கள். இன் குன்தும் தஅலமூன், அவர்கள் அறிவுடையவர்களாக இருந்தால் சொல்லுங்கள் என்று கேள் கேளுங்கள் என்று நபியை பார்த்து தான் கூறுகிறார். சயகூலூன லில்லாஹ், அவர்கள் சொல்லுவார்கள் இது அல்லாஹுக்கே உரியது, பூமியும் பூமியில் உள்ளவைகளும் அல்லாஹுக்கே உரியது என்று அந்த வணக்கத்திலே இணை வைக்கக்கூடியவர்கள் சொல்லுவார்கள். அதே போன்று ஏழு வானங்கள், அந்த பிரமாண்டமான அரிசிக்கு சொந்தக்காரன் யார் என்று கேளுங்கள், அவர்கள் சொல்லுவார்கள் சயகூலூன லில்லாஹ், அதுவும் அல்லாஹுக்கே உரியது என்று சொல்வார்கள். அஃபலா தத்தகூன், அல்லாஹுடைய தண்டனை பயப்பட மாட்டீர்களா என்று அல்லாஹ் கேட்கின்றான். அதே போன்று இந்த பிரபஞ்சத்திலே இருக்கக்கூடிய அரசாட்சி பாதுகாக்கக்கூடியவைகள் எல்லாம் யாருக்கு சொந்தம் என்று கேட்டால் அதற்கும் சொல்வார்கள் சயகூலூன லில்லாஹ், பாதுகாக்கக்கூடியவன் அல்லாஹுக்குத்தான் அந்த அதிகாரம் இருக்கின்றது என்று சொல்வார்கள் என்று கூறுவார்கள். குல் ஃபஅன்னா துஸ்ஹரூன், எனவே எதனால் நீங்கள் மதிமயக்கப்பட்டீர்கள் அல்லது சூனியம் செய்யப்பட்டீர்கள் என்று அல் குர்ஆன் கேட்கிறது. எனவே அந்த படைப்பினங்களுடைய அந்த ஆற்றலும் வல்லமையும் சக்தியும் அல்லாஹுக்குத்தான் இருக்கின்றது என்பதை ஏற்றுக்கொண்டார்கள். இந்த உலூஹிய்யா வணக்கம் அல்லாஹுக்கு சொந்தமானது என்பதிலே இணை வைத்து விட்டார்கள். எனவே இரண்டாவது பகுதியான இந்த வணக்கத்திலே இணை வைத்ததன் காரணமாக அவர்கள் அந்த ருபூபியாவை ஏற்றுக்கொள்வதில் எந்த பயனும் இல்லை. படைத்து பரிபாலித்தலிலே அல்லாஹ் ஒருவன் என்று ஈமான் கொண்டால் அவனுக்குத்தான் முழுமையாக வணக்கத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அல்லாஹை பற்றிய ஈமான் கொள்கின்ற மூன்றாவது விடயம்தான், அல்லாஹுக்கே சில அழகிய பண்புகளும் அழகிய திருநாமங்களும் இருக்கிறது. இந்த அழகிய பண்புகளையும் அழகிய திருநாமங்களையும் நாம் எவ்வாறு உறுதி கொள்வதென்றால், எவ்வாறு அறிந்து கொள்வதென்றால் அது அல் குர்ஆனிலே சொல்லப்பட்டிருக்க வேண்டும், அல்லது அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறியிருக்க வேண்டும். அல்லாஹுக்கே உரிய அவருடைய மகத்துவத்துக்கு ஏற்ற அந்த அழகிய திருநாமங்களையும் அழகிய பண்புகளையும் குர்ஆனும் சுன்னாவும் சொல்லக்கூடியவாறு எந்தவித மாறுதல்களும் செய்து விடாமல், கூடுதல் குறைத்தல் செய்து விடாமல், அதிலே நாம் ஓமானம் கூறிவிடாமல் அவ்வாறே நம்ப வேண்டும்.
குர்ஆன் சொல்லக்கூடிய பெயர்களை, சுன்னா சொல்லக்கூடிய பெயர்களை அவ்வாறே நம்ப வேண்டும். அல்லாஹ்வுடைய பண்புகளை அல் குர்ஆன் எவ்வாறு சொல்கிறதோ, அஸ்-சுன்னா எவ்வாறு சொல்கிறதோ அவ்வாறே நம் நம்பிவிட வேண்டும். அதிலே எந்தவித மாறுதல்களும் கூடுதல்களும் குழப்பங்களும் செய்துவிடக்கூடாது. எனவே ஈமானுடைய ஆறு கடமைகளில் முதலாவது கடமை என்ன? அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொள்வது. அல்லாஹ்வை கொண்டு ஈமான் சொல்லக்கூடிய, விசுவாசிக்கக்கூடிய அந்த விடயங்கள் மூன்று பகுதி: ருபூபியா, உலூஹியா, அஸ்மா வசிஃபாத். ருபூபியா என்றால் அல்லாஹ்வுடைய செயல்கள் மூலமாக அவனை ஒருமைப்படுத்துதல். உலூஹியா என்றால் வணக்கத்தின் மூலமாக அல்லாஹ்வை ஒருமைப்படுத்துதல். அஸ்மா வசிஃபாத் என்றால் அல்லாஹ்வுக்கே உரிய அல் குர்ஆனும் அஸ்-சுன்னாவும் சொன்ன அழகிய திருநாமங்கள், அழகிய பண்புகள். இவைகளில் எந்தவித கூடுதல் குறைத்தல்களோ அதில் எந்தவித தெளிவுபடுத்தலும் ஏற்பட்டு விடாமல் உள்ளதை உள்ள போன்று உள்ளது போன்று நம்ப வேண்டும். எனவே அஹ் இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய வகுப்பிலே இந்த ஈமானுக்கு முரண்பாடாக, முரணாக, எதிராக வரக்கூடியதுதான் என்ன? தௌஹீதுக்கு எதிராக வரக்கூடியது இணை வைத்தல், ஷிர்க். இன்ஷா அல்லாஹ் அந்த ஷிர்க்குடைய வகைகளை இன்ஷா அல்லாஹ் அடுத்து வரக்கூடிய வகுப்பிலே பார்ப்போம். எனவே எதனை நாம் படித்தோமோ கேட்டோமோ அதனை வாழ்வில் எடுத்து நடப்பதற்கும் முறையாக பிறருக்கு மெத்தி வைக்கக்கூடிய நன்மக்களாக நம்மை அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன்.